ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் விஜய்.
This is Prasiddhi Vijay.
Yeah. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. ஏன்னா பிரசித்தி ஆடி பார்த்துருப்பீங்க, ரோமா ஆடி பார்த்துருப்பீங்க, சம்டைம்ஸ் சரஸ் ஆடி கூட பார்த்துருப்பீங்க. நானும் சரசும் சேர்ந்து ஆடி யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு டைம் எங்கள் அம்மா ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த எனங்க என் ஒய்ஃபும் வந்து ஆடுங்க ப்ளீஸுங்க ப்ளீஸுங்கன்னு எனக்கு கேட்டது இருந்ததுக்கு நெஞ்ச நெஞ்ச அது வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக நடந்தது. ஒரு பக்கா ரீலாக ட்ரெஸ் எல்லாம் பண்ணி ட்ரெஸ்அப் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி காஸ்டியூம்ஸ் போட்டு ஆடணும்னு என் மனைவி கேட்டதுக்கு என்னங்க, எங்கள் அம்மா ஒரு ஆசைக்கு என்னங்க நான் வந்து ஆடி இருக்கேன். அது எப்படி இருக்குன்னு தான் நீங்கள் சொல்லணும். அதோட BTS, அதோட ஃபன் ஃபீல் vlog, அது மட்டும் இல்லாமல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த வீடியோவில் இருக்குது. அதை நீங்கள் பார்க்கணுன்னா வாங்க வீடியோக்குள்ளே
போலாம்.
வரும்.
ரெடியா? இது என்னோட மதர் இன்லாவோட கல்யாண பட்டு புடவை.
நானே இன்னைக்கு தான் இந்த சேலையை பார்க்குறேன். ஆனால் அந்த காலத்துலேயே அவ்வளோ அழகாக இருக்குது இந்த சேலை. சூப்பராக எடுத்திருக்காங்க, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு.
அதை நான் கட்டுறப்ப அது இன்னும் அழகாக தான் இருக்கும். I can understand your feelings, but what to do. இன்னைக்கு நம்ம வந்து டான்ஸ் ரீக்ரியேஷன் பண்ண போகிறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கப்புள் டான்ஸ் ட்ரை பண்ண போகிறோம்.
யா காய்ஸ், நல்லா இருந்தா சொல்லிருங்க, நல்லா இல்லைன்னா கழுவி ஊத்திராதீங்கோ.
ஆமாம், ஏன்னா ஒரு ரொம்ப நாளாக வந்து என் மனைவி ஆடணும் ஆடணும் என் கூடன்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டு கேட்குறாங்க.
யா, ஒரு ஆசை.
கல்யாணத்துக்கு அப்புறம் ஆடுவேன், பட் இந்த கேமரா முன்னாடி ஆடுறப்ப கொஞ்சம் நர்வஸ் ஆயிடுது.
நிறைய கல்யாணத்துலலாம் ஆடி இருக்கோம். பட் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி இந்த டான்ஸ் ரீல் மாதிரி எடுக்கலாம்னு சொன்னா அவர் வரவே இல்லை. இன்னைக்கு வந்து வா அந்த கனிமாவை எடுத்துருவோம் அப்படின்னு கூப்பிட்டாரு.
கனிமா ஆத்தி அந்த பாடல் ஒரு ரெட்ரோ சாங்னால இது 93ல வந்து அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
யா,
93ஓட பேக்ட்ராப்ல தான் அந்த பாட்டு எடுத்திருப்பாங்க.
ஆமா,
இது 88ல வாங்கின சேலை. 5 வருஷம் டிஃப்ரென்ஸில் அதே அதே காஸ்டியூம் வேணும் தான் இதை நம்ம இது பண்ணியிருக்கோம்.
யா, அதே மாதிரி வந்து பழைய காலத்து சாரி மாதிரி இருக்கணும்னு எடுத்திருக்கோம். ஸோ அதே அந்த ஹீரோயினும் அதே மாதிரி தான் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஸோ அந்த பாட்டி ட்ரெஸ்ஸை போட்டு இந்த பாட்டி ஆட போகுது. நான் இதே ட்ரெஸ் தான், எனக்கு எந்த ட்ரெஸ் எடுத்து தரல. அதனால இருக்கிற ட்ரெஸ்ஸை போட்டு நம்ம ஆடினாவே நம்ம பெர்ஃபார்மன்ஸில் ஹைலைட் பண்ணிக்கலாம். காஸ்டியூம்ஸ் கம்மியாக இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் அப்படியே தெறிக்க விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது மேட்ச் ஆகிருக்கிறதுக்காக இதே காஸ்டியூம்ஸில் இறங்குறேன்னு சொல்லிட்டேன்.
பரவாயில்ல.
ஓகேவா? அதாவது face is the index of the mind அப்படின்ற மாதிரி நம்ம பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா காஸ்டியூம்ஸ் தேவையில்லை. அதை ஆட தெரியாதவங்க தான் காஸ்டியூம்ஸ்.
இவன் பேசிட்டு மொக்க அடி என்ன பண்ணுவப்பா கோபால்?
நம்ம அப்படியே அப்படியே மேட்ச் பண்ணிடுவோம். Match match match.
ஆனா என் வீட்டுக்கார அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. இந்த அப்பத்தை பாத்தியேன்னு ஒரு பாட்டு சூப்பரா ஆடி இருந்தாரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அப்பத்தான் பார்த்தேன், அது ஈஸியாக இருந்தது ஆடினேன். இதுவும் ஆடிடுவேன். பட் அந்த கேமரா ஆன் பண்ணுற வரைக்கும்
இது ஒரு ஸ்டெப்பு. நீங்க பறந்து பறந்து ஆடினீங்க கல்யாணத்தப்ப.
இல்லை, கேமரா ஆன் பண்ணாவே கொஞ்சம் நர்வஸ் ஆயிடுது. ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ்லாம் எப்படி வருன்றதுனால சரி ட்ரை பண்ணுவோம். ட்ரை தானே பண்ணுவோமே. எங்கள் அம்மா தக்காளி தொக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. எவ்வளோ நேரமே ஆச்சு செய்ய?
ஹாஃப் அன் ஹவர் பார்க்கவே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது பாருங்கள்.
மம்மி கரெக்டா இருக்கா?
இதை நான் சாப்பிட ஆரம்பித்தேன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பக்கம் இது என்னமே குருமா, பொட்டுக்கடலை குருமா, இதுவும் சூப்பராக இருக்கும்.
பொட்டுக்கடலை குருமா.
ரெண்டையும் கம்பைன் பண்ணி தோசையோட சாப்பிட்டா அப்பப்பப்பப்பா வேறு லெவலில் இருக்கும். சொல்லுங்கம்மே, ஏதாவது இந்த ட்ரெஸ்ஸை பற்றி சொல்லுங்களாமா?
அதான் என்னோட கல்யாண சேலை.
ஆ
நாங்கள் வந்து 1988 கல்யாணம் ஆச்சா. அப்போ இந்த கலர் வேணும்னு ஆசைப்பட்டு எடுத்தேன். எனக்கு நேவி ப்ளூனா ரொம்ப பிடிக்கும்.
ம்
ரொம்ப நாளாக உள்ள இருந்தது. வீடு மாற்ற மாதிரி ட்ரை வாஷ் போட்டு எடுத்து வச்சேன். சரி எதுக்கு நம்ம ஞாபகமாக இருக்கட்டுமேனு. இப்போ சரசு கட்டவும் நானும் அந்த வயசில் கட்டினல, அதனால ஞாபகம் வந்துருச்சு.
இந்த வயசில் நீங்கள் கட்டினேன்னு சொல்லாதீங்க. நீங்கள் 18 வயசில் கட்டினீங்க.
லூசு, 17 வயசுல கல்யாணம் பண்ணும்போது கட்டும்போதே இப்படிதான் இருந்தேன் சரசு மாதிரி. அதனால ஞாபகம் வந்துச்சு.
நீங்கள் சரசோட அழகாக இருந்தீங்க.
அம்மா எது வேணும் ரெண்டுத்துல?
ஏ அந்த பாட்டு பாடுறா. நான் ஜீப்பில் வச்சு
இல்ல கண்ணு, அம்மா எப்படி இருக்க?
அழகு மணிக்கு
அழகு மாதிரி இருக்க.
நான் எப்படி இருக்கேன்
இதான் என் பிள்ளைக்கும் பாத்துக்கோங்க, வீட்டுக்காருக்கும் பிள்ளைக்கும் டிஃபரன்ஸ் பாருங்க.
கண்ணே? நான் எப்படி கண்ணு இருக்கேன்?
நீ போய் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க.
நல்லா இல்ல போங்க.
பெத்த புள்ளையேன்னு இப்படி சொல்லிட்டியே. சரி போ. சரசே என்னது
யா இதா ரோஷே
ரோஸ் கோவை சரளா மாதிரியே இருக்க, ஃபேஷன் அதே மாதிரி இருக்க.
அது மாதிரி சொல்லிடி, அந்த ஒரு டைலாக்
ஆக்கா
இந்த திரும்ப பூவை பாருங்க.
சொல்லு.
பூல முடி கொஞ்சம் கம்மியா இருக்கு, அதான் வாக்க.
ஆமா, சரசுக்கு முடிய அவ்வளோதான் இருக்கு, பூ இவ்வளோ இருக்கு. எப்படிம்மா இருக்காங்க உங்க அம்மா?
சூப்பரா இருக்காங்க.
அந்த இந்த டைலாக் பேசி நல்லா கோவை சரளா டைலாக்
ரோஷே ஆக்கா நல்லா இல்ல, எனக்கு தெரியும்.
நல்லா இல்லை
எந்த புருஷனுக்காக பொண்டாட்டிய பிடிக்குதா?
அப்பெல்லாம் சொல்ல, எனக்கெல்லாம் பிடிக்கும் போ.
பிடிக்கிறதுல அப்ப நல்லா இல்லைன்னு எதுக்கு சொன்னீங்க?
அந்த ஹேர் ஸ்டைல் வித் அந்த இது
ஆ
போடுவா அப்படியே பாட்டு.
இல்லைங்க, அப்படியே கவுண்ட்ல போயிடுவேன். ஓகேவா சரசு?
பிரசித்தியா வா பிரசித்தியா.
ஓகேவா?
ஓகேவா சரசு? கொஞ்சம் முன்னாடி போய்க்கோ.
ம்
கவுண்ட் ஓகேவா?
ஓகே.
ஆ 1 ஆ
ஹெக்க நீமா ரெடியா? ஹெக்க நீமா ஆத்தி சந்தனக்கட்ட பம்பர பாத்தா வச்சுக்க
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 3 4. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 8 8 6 6 6 6 6 6 6 6 6.
ராஜா கல்லா ராஜா சீதா உன்னோட ஏ
கோ.
ஹெக்க நீமா ஆத்தி சந்தனக்கட்ட ஆத்து பாத்தா வச்சுக்க ராஜா கல்லா ராஜா
அப்பா போலாம். அம்மா கை லைட்டா மறைக்குது.
நம்மளே ஆடுறதுக்கு சங்கடப்பட்டு கூச்சப்பட்டு கஷ்டப்பட்டு ஆட ரெடியாகி வந்தால் ஃபஸ்ட்டு இங்கே ஒரு டான்ஸு, அப்புறம் லைட்டிங் அங்கே ஒன்று அங்கே ஒன்று அங்கே ஒன்று 5 இடத்துல மாற்றி மாற்றி எடுத்துட்டாங்க. கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடிட்டேன். எப்படி இருந்துச்சு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். இதே மாதிரி ஆடி உங்களை டார்ச்சர் பண்ண மாட்டேன், சும்மா சொல்கிறேன். இருந்தாலும் நம்ம நல்லா பண்ணுறோமா நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நம்ம ஹாப்பியாக இருக்க முடியும். பிரசித்தியாக சொல்லுவோம் நாங்கள் ஆனது எப்படின்னு.
சொல்லு பிரஸ்தியா.
சத்தியமா எங்கள் அப்பா இப்படிலாம் ஆடுவாரான்னு எனக்கு தெரியவே இல்லை. சத்தியமா வீடியோவில் எங்கள் அப்பா வந்து ஆடும் போது வீடியோ எடுத்தது தான் பார்த்துருக்கேன். ஆனால் நேரில் எங்கள் அப்பா அம்மா இப்படி ஆடுவாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியவே இல்லை.
நீ வந்து எந்த ஷேட்ல சொல்ற? நல்லா இருக்குங்கிறியா?
இல்லை, நல்லா ஆடுவாங்களான்னு எனக்கு தெரியல.
இப்ப நல்லா ஆடணுமா இல்லையா?
அதாவது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அப்பனுக்கு லாங் எடுத்த ஒரு ஆடை வந்து ஒரு வெக்கப்படுறான்.
வச்சுக்கோங்க.
ஆனால் இப்போ வந்து ஆட ஆட அப்படியே வந்துருங்க தான் அவனாக தான் வந்து கற்றுக்குவான்னு நினைக்கிறேன் நான்.
இந்த
மம்மிக்கு தான் ரொம்ப ஆர்வம் நாங்க டான்ஸ் ஆடுறதுல. முதல்ல இருந்தே இதை எடு, இந்த ட்ரெஸ்ஸை போடு, அந்த சாரியை போடுன்னு இருந்தாங்க.
ரொம்ப அந்த காம்பினேஷன் ஆனியன் தோசை தக்காளி தொக்கு, அதுக்கப்புறம் கடலை குருமா, மூணுமே சூப்பராக இருக்குது. நீ போய் சாப்பிட்டு சீக்கிரம்.
அப்பனோ நான் ஆடி கிழிச்சிட்டேன்.
ஆமாம், சேலையை.
இங்க பாருங்க, சேலை ஒரு வழியாக சக்சஸ்ஃபுல்லாக கிழிந்து விட்டது. 2-3 இடத்துல கிழிஞ்சிருச்சு.
மீ எவ்வளோ வருஷம் ஆச்சு? மீ 30 வருஷம் பழைய சேலை.
The next day.
Good morning. நேற்று டான்ஸ் எல்லாம் ஆடி செம்ம டயர்ட் ஆகிட்டோம். 2 மணி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சு கிளியர் பண்ணிவிட்டு தூங்குறதுக்கு. அதனால் பிள்ளைங்களாம் இன்னும் தூங்கிட்டு இருக்கு. சரசு பாருங்க, இப்போ தான் எந்திரிச்சு வராங்க. நாங்கள் வெளில கிளம்புறப்ப இன்றைக்கி என்ன பிளான் அப்படின்னா, எங்கள் அம்மா வந்து பாலக்காரை போகணும். நாங்கள் பெரியம்மா வீட்டுக்கு அங்கே போய் அவங்கள இறக்கி விட்டு ரேஷன் ஒர்க்கு, பேங்க் ஒர்க்கு இதெல்லாம் இருக்குது. ஆன் the while mean while வந்து பார்த்தீங்கன்னா வீரதீர சூரன் படம் போகலான் இருக்கேன். நேற்று அந்த படம் போகலான் தான் பிளானு. பட் படம் ரிலீஸ் ஆகிறதுனால போக முடியாமல் தான் எம்புரான் போனேன். இன்றைக்கி அந்த படத்தோட ரிவ்யூஸ்லாம் பார்த்தா சூப்பராக இருக்குன்னாங்க. அந்த படத்தை பார்த்துட்டு எங்கள் அம்மாவை விட்டுட்டு திருப்பி பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடலாம். ஓகே, எங்கள் அம்மாவை வந்து முத்துக்கா வீட்டில் இறக்கி விட்டு வந்தால் இங்கே இவங்க 2 பேரும் எந்திரிச்சு சமைச்சிட்டு இருக்காங்க. லஞ்சுக்கு வந்து மஷ்ரூம், என்னது
மஷ்ரூம் குழம்பு.
மஷ்ரூம் குழம்பு, ஒயிட் ரைஸு. ரோமா பாப்பா இப்போ தான் எந்திரிச்சுது. 1 மணிக்கு தான் எந்திரிச்சுது. நான் தான் பல்லு விளக்கி விட்டேன். ஏம்மா இவ்வளோ நேரம் தூங்குன? நல்லா தூங்குனியா? சரி ரைட். அப்போ தான் வந்து நிறைய நேரம் தூங்கினா தான் பெருசாக வளருவாளாம். பிரசித்தியா வழக்கம் போல் பழைய படங்களை பார்த்துட்டு இருக்கான். இதெல்லாம் படத்துக்கு போகிறதா பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவும் வரேன்னால மதியான ஷோக்கு வந்து டிக்கெட்ஸ் இன்னும் போடல.
ஏங்க இத்தினூண்டு கரண்டியை போட்டீங்க?
சரி, தெரியாமல் போட்டேன் அவசரத்தில். வீட்டுக்கு வந்தேன், காளானும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு போனால் எங்கள் அம்மா அங்கே சாப்பிட்ருவாங்க. எங்கள் அம்மாவும்
அவசரத்துக்கு பாருங்க, டீஸ்பூன்ல 4 4 ஸ்பூனா ஊத்திட்டு இருக்கிறாரு.
ஆமாம், எங்கள் அம்மா ஜென்ரலாக வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் படத்துக்குலாம் வரேன்னு சொல்ல மாட்டாங்க. சரி, அவங்களே விக்ரம் படம் கூப்பிட்டு போக ஆசையாக இருக்குன்றதுனால அவங்களையும் ஜாயின் பண்ணிட்டேன். குழம்பு சூப்பராக இருக்குது, சாப்பிட்டுட்டு ஓடுவோம்.
ஓடுங்கள் ஓடுங்கள். சாப்பாடு வந்திருக்கா? அவசர அவசரமா எடுக்க சொன்னீங்க.
சாப்பாடெல்லாம் வந்துருக்கு, சூப்பராக இருக்குது.
ஓகே.
இன்றைக்கி வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு டான்ஸ் வீடியோ போஸ்ட் பண்ண போகிறோம். அதனால் எனக்கு ரொம்ப பார்த்தா நல்லா இருந்துச்சு.
ஏய், நான் எடிட் பண்ணி வச்சிருந்தேன் பாத்தீங்களா? நல்லா இருந்துச்சா?
எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. என்ன நீங்கள் ஃபீட்பேக் கொடுப்பீங்கன்னு பார்த்துட்டு கொடுங்க.
எடிட் பண்ணோன்னே நல்லா தான் இருந்துச்சுல்ல, பாத்தீங்களா?
நல்லா தான்.
எங்கள் அம்மா வந்து வெயில் காலத்துக்கு ஏதாவது குளிர்ச்சியாக எப்படி இருந்தாலும் சாப்பிட தோணும். சம்டைம்ஸ் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவோம், சம்டைம்ஸ் ஜூஸ் சாப்பிடுவோம். பிள்ளைங்க ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா காலையில பாலை காய்ச்சி சூப்பராக ஒரு குல்ஃபி போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நான் இப்படி சாப்பிட்றப்ப ஏம்மா இப்படி சாப்பிட்றீங்க, குச்சியோடு சாப்பிடுங்க போன அட்வைஸ் பண்ணதான் அப்படியே அப்படியே வாய் காட்டிட்டு இருக்கிறான். சாப்பிட்டு முடிச்சு இந்த மாதிரி
இல்ல ஒழுங்கா என்கிட்ட கொடுத்துருந்தா நான் குச்சியோட எடுத்துருந்துருப்பேன். படத்துக்கு போற ஆர்வத்துல அப்படியே ஸ்பூன் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு.
சூப்பராக இருக்கு.
இல்லை, மம்மி வந்து இவங்க 3 பேர் துபாய் போனப்ப இது பண்ணி கொடுத்தாங்க.
ம்
அன்னைக்கு நான் வந்து டான்ஸ் நல்லா இருந்ததுனால எனக்கு பண்ணி கொடுத்தாங்க.
ம்
அப்புறமா ப்ளஷ் வாங்கி கொடுத்தாங்க.
ம் ப்ளஷ்னா என்ன?
Dynamite silk blush
ஓ, அது ப்ளஷ்ஷா ப்ளஷ்ஷா?
blush blush blush.
ம் ம்
சூப்பராக இருக்கு.
ஓகே, அதை உள்ள இங்க மிச்ச ஐஸ்கிரீம் நல்லா இருக்க வேணாமா? மற்றவங்களும் சாப்பிட வேணாமா?
உருகிரும் உருகிரும்.
ஆமா
எனக்கும் எடுத்து வைங்க ரெண்டு.
ஓகே, நான்லாம் திங்க மாட்டேன்பா, உங்களுக்கு தான்.
எனக்கு ரெண்டு, எங்கள் அம்மாவுக்கு ரெண்டு, பிரசித்தா ரெண்டு, ரோமா.
உள்ள வச்சுட்டு போல.
அவசர அவசரமாக வீட்டிலேருந்து கிளம்பி காவேரி தேட்டருக்கு போனோம். எங்கள் அம்மா பாலக்கரையில் இருந்தனால அங்கே பிக்கப் பண்ணிட்டு அப்படியே போகிறதுக்கு சௌகரியம் அந்த தேட்டர் நான் பிளான் பண்ணிட்டேன். என்ன விஷயம்னா, இந்த படத்தோட ப்ரொமோஷன்ஸ் எல்லாத்துலேயும் என்ன டீம் சொன்னாங்கன்னா 20 மினிட்ஸ் ஃபஸ்ட்டு மிஸ் பண்ணவே பண்ணாதீங்கன்னாங்க. நல்ல வேலை கரெக்டாக வீர தீர சூரன் போகிறப்ப நான் தேட்டருக்குள்ளே போயிட்டேன். இன்ட்ரடக்ஷன் எஸ்ஜே சூர்யா சூப்பராக அப்படியே ஒரு மாதிரி ஸ்டார்ட் ஆச்சு படம். எப்படா சியான் வருவார், எப்படா சியான் வருவார்னு அப்படி வெயிட் பண்ணுற மாதிரி ஒரு ஹைப் கிரியேட் பண்ணிருந்தாங்க. ஸ்லோவாக அப்படியே ஸ்டோரியை பில்ட் பண்ணிட்டே வந்தாங்க. டைட்டிலில் சியான் விக்ரம்னு போட்டு அப்படியே படத்தை ஆரம்பிச்சோன்னா பட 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 படன்னு வேகமாக படம் எடுத்துருச்சுங்க. எதை நோக்கி படம் போகுது, என்ன நடக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு என்ன நடக்கும் என்ன நடக்குன்ற ஒரு பரபரப்புல நம்மளை வச்சிருந்தாங்க. டைட்டில் மாசா வீர தீர சூரன் வச்சிருக்காங்க.
டைட்டாங்க.
ஒரு ஃபைட் பிளாக்கோட ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ரொம்ப நார்மலாக ஒரு ஃபேமிலி மேனாக விக்ரம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. பார்க்கவே ரொம்ப யதார்த்தமாக இருந்துச்சு.
நேத்தே இந்த
படத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. First day first show. But இந்த படம் 2 ஷோ ஃபஸ்ட்டு போடலை. அதனால தான் எம்புரான் படத்துக்கு போனேன். இன்றைக்கி மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு ரிவ்யூஸ்லாம் பார்த்தா வேற மாதிரி இருந்துச்சு. ஒரு ஃபயரோட தான் படத்துக்கு வந்து அதை நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பூர்த்தி பண்ணிச்சானா 100% எனக்கு இந்த படம் பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ஃபஸ்ட் ஹாஃப் படம் பார்த்தேன், செம்மையாக இருக்குது, செம்ம கிரிப்பிங்காக இருக்குது. இன்ட்ரோல் விட்டாங்க. அந்த சீன் இன்ட்ரோல் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. அதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்தில் இன்ட்ரோல் வரும்னு நினச்சா நம்ம நினைக்காத சீன் இன்ட்ரோல் விட்டுட்டு ஒரு ஹைப்பை க்ரியேட் பண்ணி அப்படியே வெயிட் பண்ணியிருக்காங்க. அன்எக்ஸ்பெக்டட் டைம் இன்ட்ரோல் விட்டாங்க. செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு ஹை கிரிப்பிங் த்ரில்லர் மூவியாக பார்ப்போம். வீர தீர சூரன் ஒரு நல்ல ஒரு கிரிப்பிங்கான ஒரு நல்ல சீட்டேஜ். என்ன அதாவது என்ன சொல்றதுன்னா, எப்படி இருக்கும், என்ன நடக்க போகுது, ஏன் நடக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியாம ஒரு சஸ்பென்ஸாகவே போகுது. ஆனால் பட்
ஆனா படம் பார்த்துட்டு வந்தோடனே குரல் கம்பீரமா இருக்கே.
ஆமாம், படம் வந்து கொஞ்சம் வீர தீர சூரன் வச்சிருக்காங்கல்ல, கொஞ்சம் ஸ்லோவான ஃபேஸில் தான் போச்சு. பட் நல்லா இருந்துச்சு. எங்கள் அம்மா கேட்குறாங்க, மம்மி எப்படி இருந்துச்சு படம்?
நல்லா இருந்துச்சுடா.
அவங்களுக்கு நல்லா இருந்துச்சா படம்? இது வந்து கிரேப்ஸ் வாங்கிட்டு வந்தோம். பிள்ளைங்களுக்கு வந்து அதுவும் ரோமாவுக்கு ரொம்ப பிடிக்கும், பிரசித்தியாவும் கிரேப்ஸ் பிடிக்கும்னு சொல்லிட்டு வெளில வரப்ப கிரேப்ஸு, நாளைக்கு அம்மாவாசை அதனால இனிப்பு காய் அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் கையோட.
ம்
இது வந்து நானே மோல்டட் கிளேல பண்ணினது. இது வந்து
பிரசித்தியா கொஞ்சம் அறிவு ஜாஸ்தி நிறையா வேலை செய்வா.
அழகா இருக்கு.
இது ஒரு ஸ்டாண்டு. ஆனால் இந்த ரோமா பண்ணி வச்சிருக்க வேலை பாருங்க, கீழே விழுந்தா உடையாதுன்னு சொல்லிட்டு உடச்சி வச்சிருக்கா.
பரவாயில்ல, அதில் என்ன தண்ணியே ஊற்ற போகிறோம்.
இன்னொன்று பாருங்க, இங்கே பாருங்க.
அந்த கிராக்குக்கு சொல்லிட்டேன் மம்மி.
சரி விடு, பூசிக்கலாம்.
ரோமா சாமி பாட்டு பாடு.
சாமி பாட்டு யாருக்குன்னு சொன்னா இந்த நேஷனல் அந்த ஃப்ளாகை பார்த்தா என்ன பண்ணுவேன்? அப்பதான் இந்த பாட்டு போடணும். ஃப்ளாக் எடுத்தப்ப தான் இந்த பாட்டு போடணும்.
சாமி கும்பிட்றப்ப இது பாடக்கூடாது.
சஷ்டியை நோக்க தான் பாடணும் சாமி கும்பிட்றப்ப.
ஓகே.
எல்லாம் பாட்டு பாடலாம்.
பிரசித்தியா என்ன படம் பார்த்துட்டு இருக்க?
ஹாரி போடா.
நல்லா கிரேப்ஸ்
அது வந்து படம் இல்லை, சீரீஸ்.
சாப்பிட்டுட்டு ஹாரி பாட்டர் படம் பார்த்துட்டு இருக்கீங்க. படம் புரிஞ்சுதா? எத்தனை டைம் பார்க்குறீங்க?
நானும் அம்மா சேர்ந்து செகண்ட் டைம். அம்மா எத்தனை டைம்? தேர்ட் டைம் தானே?
Second time.
ஆமாம், செகண்ட் டைம்.
எத்தனை டைம் பார்த்தாலும் படம் புரியலையாமா உங்களுக்கு? கொஞ்சம் அறிவு வளர்த்தணும். அப்புறம்
எனக்கு புரிஞ்சிருச்சு. எங்கள் அம்மாவுக்கு தான் குட்டி, என் வயசுல இருந்து புரியல.
அம்மா கொஞ்சம் அறிவு கம்மி, அதனால எப்பயுமே புரியாது.
சரி சரி சரி, சீக்கிரம் பார்த்து நான் படம் பார்க்கணும்.
அவங்க படம் பார்க்கணுமா? சீக்கிரம் பார்த்து முடிங்க. டான்ஸ் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
நாங்கள் ஆடின டான்ஸுமா.
அதான்
உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீக்கெண்டில் வீர தீர சூரன் ஃபேமிலியோட டைம் இருந்தால் போய் பாருங்கள், நல்லா இருக்கு அந்த படம். ஸோ இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனல் வரப்போது. நீங்கள் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணும். Okay, take care, bye bye, love you all partners. It's me Vijay.
This is President Vijay.
Grapes சாப்பிட்றான்.
முத்துக்காண்டி.
Bye bye.
Bye bye. Take care. Love you. Partners.